Hi friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோவில் மரம் தன் வரலாறு கூறுதல் கட்டுரை தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாமா? மரம் தன் வரலாறு கூறுதல் கட்டுரை. ஆண்டாண்டு காலமாக இப்பூமியில் மனிதர்களின் வாழ்க்கையை பேணி பாதுகாப்பதில் அளப்பரிய பங்காற்றுகின்ற நான் ஒரு மரமாவேன். நான் மனிதர்களிற்கு பல வகையான நன்மைகளை வாரி வழங்குகின்றேன். மனிதர்களுக்கு தீங்கு பயக்கும் கார்பன் டை ஆக்சைடு வாயுவை உள்ளெடுத்து ஆக்சிஜனை வெளிவிடுவதனால் மனிதர்களின் சுவாச சுற்றோட்டத்திற்கு வழிவகை செய்கின்றேன். இப்பூமி பரப்பானது ஈரலிப்புடன் இருப்பதற்காக மழை வீழ்ச்சியை அதிகரிப்பதில் அதிக செல்வாக்கு செலுத்துகின்றேன். இவ்வுலகின் உயிர் பல்வகைமையை பேணுவதில் நான் வழங்கும் பங்களிப்பு அளவிட முடியாதது. இத்தகைய சிறப்புகளை பெற்ற நான் என்னுடைய வரலாற்றை எடுத்துரைக்கிறேன். பார்ப்பதற்கு பிரம்மாண்டமான தோற்றத்துடன் காணப்படுகின்ற நான் இவ்வூரின் மிக பழமையான பெரிய மரமாவேன். கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் செழிப்பாக வாழ்கின்ற நான் மிக பெரியதொரு கூடாரம் போன்ற தோற்றத்தை உடையவன். நூற்றுக்கணக்கான பறவைகளின் இருப்பிடமாக விளங்கும் நான் பெருவெயில் காலங்களில் மனிதர்களுக்கு நிழலை வாரி வழங்குவேன். அது மட்டுமின்றி பறவைகளிற்கு பழங்களையும் கால்நடைகளிற்கு இலைகுலைகளையும் உணவாக வழங்குவேன். இயற்கை சீற்றங்களான சூறாவளி, அடைமழை, கடுமையான வெயில் அனைத்தையும் தாங்கி விஸ்தாரமாய் காட்சி தரும் நான் மிகுந்த வைராக்கியமும் உறுதியும் மிக்கவனாவேன். அடர்ந்து விரிந்து என்னுடைய கிளைகளை மனிதர்கள் தங்கள் சுயலாபத்திற்காக வெட்டும்போது மிகுந்த மன வருத்தம் அடைவேன்.
இதனை தவிர மின்சார இணைப்புகளை பொருத்தும் போதும் வீதிகளை அகற்றும் போதும் என்னை காயப்படுத்துவோரும் உள்ளனர். சில நேரங்களில் அதனை எண்ணி வருந்தினாலும் பல நேரங்களில் மற்றவர்களிற்கு பயன் தருவதை நினைத்து மனநிறைவும் மகிழ்ச்சியும் கொண்டவனாக வாழ்ந்து வருகிறேன். நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது கட்டுரை English and Tamil, letter writing English and Tamil, வேற ஏதாவது ரைட்டிங் டாபிக்ஸ் வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, இதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.